70லேருந்து 80% வரைக்கும் எல்லாமே பாதிக்கு பாதி விலையை அப்பாற்பட்டு தூக்கி வீசிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் 5 சீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது 3+1+1 வெறும் 9,000 கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி உட்டன் 3 சீட்லாம் பார்த்தீங்கன்னா 6,900 கொடுத்துட்டு இருக்காங்க.
ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, ஏசி, உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்துமே இருக்குங்க. எல்லாமே இருக்கு.
அப்போ இங்கே வந்தால் போதுன்றீங்க.
வந்தால் போதும். 18,000 ரூபாய்க்கு தரேன்.
சூப்பருங்க. ஓகே, இது எவ்வளோ வருஷம் வாரண்டி வருது?
ஃப்ரெஷ் யூனிட். கம்பெனியில் என்ன ப்ரொவைட் பண்ணுறாங்களோ அதை அப்படியே காப்பி பண்ணிக்கலாம்.
ஆம்டனு
2 வருஷம் வாரண்டியோட தரேன். 650 ரூபா ப்ரைஸ்.
அவ்வளோதான். ரைட்டு. இது என்னங்க? Mixie Brand BPL.
mixie. ஆமாங்க.
ஆக்சுவலாக இது எப்படி எம்ஆர்பி எவ்வளோ வருது?
எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 4500 ரூபா வரும்.
அப்பா என்ன?
நான் 1500 ரூபாய்க்கு தரேன்.
டிஸ்கவுண்ட்ல ஒரு வார்ட்ரூப் காம்போ போயிட்டு இருக்கு.
ஓகே
நம்ம 2 டோரா இருந்தாலும் சரி, 3 டோரா இருந்தாலும் சரி, நீங்க ரெண்டுல எது வாங்கினாலும் உங்களுக்கு ஒரு 2 டோர் பீரோ ஃப்ரீ.
ஓகே
நம்மகிட்ட ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு குவாலிட்டியில் நம்ம எதுவுமே காம்ப்ரமைஸ் இல்லை பிரதர்.
ஓகே.
நம்மளது எல்லாமே பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நம்மளது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவியான இன்ச்சஸ் போட்டிருக்கோம். ஹெவி
அப்படியே பார்த்தோம்னா இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது? இது நிறையா இப்போ நிறையா வருது இல்லையா?
ஆமாம், இது ஆக்சுவலாக நேம் வந்து டேம்ரோ மாடல்னு சொல்லுவாங்க.
ஓகே.
5 சீட்டர்.
ம் ம் ம்
நான் 13,500 ரூபாய்க்கு தரேன்.
So hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா mr discount. கிட்டத்தட்ட இவங்க பார்த்தீங்கன்னா 70லேருந்து 80% வரைக்கும் எல்லாமே பாதிக்கு பாதி விலையை அப்பாற்பட்டு தூக்கி வீசிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் 5 சீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது 3+1+1 வெறும் 9,000 கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அது போக நிறைய பேர் நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. Appliances, big appliances, small appliance வரைக்கும் எல்லாமே வேறு லெவலில் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்காங்க. அது போக நீங்கள் பார்க்குற இந்த மாதிரி கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா 6 பேர் தாராளமாக உட்காரலாம். இதெல்லாம் 20,500 கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இது நிறைய பேர் விரும்புவீங்க. இந்த மாதிரி 5 சீட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 13,000 கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் வேணுமா? இங்கே வாங்க. 3 சீட்ரு இந்த மாதிரி உட்டன் 3 சீட்லாம் பார்த்தீங்கன்னா 6,900 கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய அப்ளையன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதாவது இந்த சேல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே நீங்கள் இங்கே வந்தால் பணத்தை மிச்சம் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்ன ஏது இந்த இடம் தெளிவாக எங்கே இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன இருக்குது பிரதர் இங்கே?
ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, ஏசி, உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்துமே இருக்குங்க. எல்லாமே இருக்கு.
அப்போ இங்கே வந்தால் போதுன்றீங்க.
வந்தால் போதும்.
சூப்பர். அதாவது டிஸ்கவுண்ட் பொறுத்தளவுக்கு எப்படி சொல்கிறது, நம்ம வீடியோ போட்டோம்னா மேக்ஸிமம் ஒரு 10 நாள் 20 நாள் தான் இங்கே இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே காலி ஆயிரும் இல்லைங்களா? எவ்வளோ நாள் வரைக்கும் இங்கே டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
கண்டிப்பாக. இப்போது ஸ்டார்டிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆகஸ்ட் 20 நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆமாம், நாலுலேருந்து ஸ்டார்ட்டு.
இனி ஒரு கரெக்டாக ஒரு 20 நாள் செப்டம்பர் 10 வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறோம்.
சூப்பர்.
ஆனால் அது வரைக்கும் இருக்குமான்னு கூட தெரியாது.
ப்ராடக்ட் இருக்குமாங்கிறது சந்தேகம் தான். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வந்துடுங்க.
ஸோ அந்த அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது. உங்களுக்கு நான் வீடியோ ஃபுல்லாக காட்டுறேன். ஒவ்வொன்றும் என்னென்ன என்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்கிறத நீங்கள் 4 இடத்துல கம்பேர் பண்ணிட்டு கூட வரலாம் இல்லையா ப்ரோ?
கண்டிப்பாக.
எங்கேனாலும் நீங்கள் கம்பேர் பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த அளவுக்கு ப்ரைஸிங் இருக்கான்னு தெரில. பட் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே உங்களோட ஜட்ஜ்மெண்ட் தான். ஓகேங்களா? ஸோ என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்க்குறது
பிரதர், நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நம்ம மிஸ்டர் டிஸ்கவுண்ட்டில் ஒரு வார்ட்ரூப் காம்போ போயிட்டு இருக்கு.
ஓகே
நம்ம 2 டோராக இருந்தாலும் சரி, 3 டோராக இருந்தாலும் சரி, நீங்கள் ரெண்டில் எது வாங்கினாலும் உங்களுக்கு ஒரு 2 டோர் பீரோ ஃப்ரீ.
ஓகே
நம்மகிட்ட ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு குவாலிட்டியில் நம்ம எதுவுமே காம்ப்ரமைஸ் இல்லை பிரதர்.
ஓகே
நம்மளது எல்லாமே பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நம்மளது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவியான இன்ச்சஸ் போட்டிருக்கோம், ஹெவியான பிளேட்ஸ் போட்டிருக்கோம், உங்களுக்கு குட் பேஸ் போர்டு தான் போட்டிருக்கோம்.
ஓகே ம் ம் ம்
நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்கும் பிரதர்.
ஓகே
நம்மளது 3 டோர் மட்டும் இல்லை, 2 டோரு சேம் அதே மெட்டீரியல் தான்.
ஓகே. அதாவது ஃப்ரீயாக வருது, கம்மியாக கொடுக்குறோன்ட்டு எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது குவாலிட்டியில்.
குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸுமே இல்லை பிரதர்.
Okay okay okay. அப்போ எது எடுத்தாலும் சரி, 2 டோர் எடுத்தாலும் சரி, 3 டோர் எடுத்தாலும் சரி, இது ஒன்று ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
இது ஒன்று ஃப்ரீயாக நாங்கள் கொடுத்துடலாம் பிரதர்.
இப்போ 2 டோரோட ப்ரைஸு
பிரதர், நீங்கள் ஒரு 6.25 அடி 2 டோர் வாங்கினீங்கன்னா ஒரு 6 அடி 2 டோர் ஃப்ரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அப்போ இது ரெண்டும் சேர்ந்து 10,000 ரூபான்னுங்க.
10,000 ரூபா பிரதர்.
ஓகே. அப்போ 3 டோரோட ரேட்டு?
3 டோர் ஒன்று வாங்கினீங்கன்னா சேம் சென்ட்ரலில் இருக்கிற 6 அடி 2 டோர் ஃப்ரீ, வெறும் 13,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் brother.
ஓகே, super.
Samsung side by side பார்க்குறோங்க.
Okay, side by சைடுக்கு வந்துக்கிறோம்.
ஆமாங்க, எல்லாமே இருக்கு.
ஆனால் நிறைய இருக்குது இல்லையா? சாம்சங் இருக்குது, ஹையர் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆமாம், சாம்சங், எல்ஜி, ஹையர்.
ம் ஓகே. ஆக்சுவலாக இதெல்லாம் என்ன மாதிரி பீசஸ்?
மைனூட்டாக டென்ஷன் ஸ்க்ராச்சஸ் இருக்கும்.
ஓகே. ஆனால் உள்ள ஃப்ரெஷ் தான் இல்லையா?
நீங்கள் யூனிட் வைஸாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்கா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம் ரைட். அப்போ இதுக்கு வாரண்டி எல்லாமே எப்படி?
கம்பெனி வாரண்டி அப்படியே கிளைம் பண்ணிக்கலாம். நீங்கள் கம்பெனியில் என்ன ப்ரொவைட் பண்ணுறாங்களோ அதை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணி எடுத்துக்கலாம்.
கிளைம் பண்ணிக்கலாம். அதாவது அன்டச் பீஸ்ன்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக அன்டச் பீஸ்.
சூப்பர். அப்போ இதோடைய ப்ரைஸ் எவ்வளோ வருது?
எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 127ங்க.
ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற ப்ரைஸ் வந்து 71. நீங்கள் எண்ணி பார்த்துக்கலீங்கன்னா ஆன்லைனில் இன்றைக்கி என்ன ரேட்டுன்னு பார்த்துக்கோங்க.
71. ம் ஓகே.
81, 82 ஆக்சுவலாக.
ஆமாம். ஓகே.
நான் கொடுக்குற ப்ரைஸ் வந்து 71 கொடுக்குறேன்.
அதாவது ஆன்லைனில் வாங்கினாலுமே 82 தான் வருது. ஆனால் நம்ம கொடுக்குறது 71 ரூபாய் கொடுக்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆக்சுவலாக இது எல்லாமே ப்ரைஸில் அப்படி தான் இல்லையா?
A to Z எல்லா ப்ராடக்ட்டுமே அப்படி தான்.
சாம்சங் இருக்குது, ஹையர் இருக்குது.
எல்ஜி இருக்குது.
ஓ ஆமாம், எல்ஜி இருக்குது.
எல்ஜியில் இது சென்சர் மாடல் கட் பண்ணிக்கலாம்.
டிஸ்பென்சர் இருங்க இருங்க.
ஐஸ்க்கு க்யூபாகவும் வரும், க்ரஷராகவும் வரும்.
ஓகே. அப்போ நேரில் வந்தால் நம்ம பார்த்து எடுத்துகிட்டு போய் பாருங்க, நம்ம ஃபேஸ் அப்படியே தெரியுது.
கண்டிப்பாக
இது நிறைய மக்கள் விரும்புகிறாங்க. இப்போ எல்லாமே இந்த சின்ன ஃப்ரிட்ஜ்லேருந்து எல்லாம் இந்த சைட் பை சைடுக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா?
கண்டிப்பாக எல்லாருமே மாறிட்டு இருக்காங்க.
நிறைய வாங்குறாங்க. ஆனால் பீசஸ் நம்மகிட்ட நிறைய இருக்குது.
நிறையா இருக்குண்ணா.
ஓகே ஓகே.
நீங்கள் டபுள் டோர் வேறு எங்கேயுமே கிடைக்காது. 18,000 ரூபாய்க்கு தரேன் நான்.
18,000 ரூபாய்க்கு 2 டோரு.
கண்டிப்பாக.
ஆக்சுவலாக இதுவும் நிறைய பேர் விரும்புவாங்க இல்லையா?
சாம்சங்கில் தரேங்க.
Samsung, but Samsung, Haier, Whirlpool எல்லாமே இருக்குது.
Whirlpool எல்லா பிராண்டும் இருக்குது.
Okay okay okay. But இதுவும் அன்டச் தான் இல்லைங்களா?
சேம். ஆமாம், உங்களுக்கு யூனிட் வைஸாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ் தான்,
ஃப்ரெஷ் தான்.
Untouch piece.
Untouch piece அப்படியே கொண்டு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். பட் அந்த 20 வருஷம் வாரண்டின்றது அப்படியே தந்துடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கம்பெனியில் என்ன ப்ரொவைட் பண்ணுறாங்களோ அதை அப்படியே காப்பி பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. வாரண்டியோட நமக்கு இது பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக.
Super super. அங்கே வச்சிருக்க சிங்கிள் டோரில் என்ன ப்ரைஸ் வருது ப்ரோ?
நம்மக்கிட்ட சிங்கிள் டோர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 12,000 ரூபாயில ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகே ஓகே. எல்லாமே வாரண்டி பீஸ் தான்.
கண்டிப்பாக A to Z எல்லா பிராண்டில் எடுத்தாலும், எந்த பிராண்டில் எடுத்தாலும் கலர் வேரியன்ட் இருக்குது, நிறைய இருக்குது. உங்களுக்கு நீங்கள் பார்க்க நிறைய இருக்குது.
ஓகே, அப்போ நேரில் வந்தால் எதுவும் சூஸ் பண்ணி போகலாம்.
நேரில் வந்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
இப்போ உங்கள்கிட்ட இவ்வளோ மட்டும்தானா இல்லை இன்னும் நிறைய பீசஸ் இருக்கா?
இன்னும் நிறைய பீஸ் இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பீசஸ் இருக்குது.
ஓகே, அப்போ நேரில் வந்து பார்த்து எதுவும் சூஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பாக.
வாஷிங் மிஷின் நிறைய இருக்கே ப்ரோ, இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது வாஷிங் மிஷின்லாம்?
நீங்கள் செமி ஆட்டோமேட்டிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா 12,000 ரூபாலேருந்தே தந்துடுறேன் நான்.
வாஷிங் மிஷின் சூப்பர்.
கண்டிப்பாக.
செமி ஆட்டோமேட்டிக்கு, அப்புறம்
வேர்ல்பூலில் இருக்குது, அடுத்து ஐஎஃபியில் இருக்குது.
ஓகே, ஐஎஃப்பி
அது டாப் லோடு உங்களுக்கு வந்துடும்.
டாப் லோட், அதான் எல்லாமே அந்த ஒரு செக்ஷனில் வச்சுருக்கீங்க. செமி வச்சுருக்கீங்க. டாப் லோடில் என்ன ப்ரைஸ் வருது?
டாப் லோடு 20,000 ரூபாயிலேருந்து தரேன் நான். ஐஎஃப்பி தரேன், ஐஎஃப்பி.
20,000 ஐஎஃப்பி.
ஆ
ஸோ அதே வந்து நான் வெளியே வாங்கினா என்ன ப்ரைஸ் வரும்?
கண்டிப்பாக என்னோட 8,000 ரூபா சேர்த்து தாங்க வரும்.
ஓகே, எங்கே இருக்குது இதா?
ஆ இங்கே இருக்கிறது
வாங்க. ஓகே,
யூனிட் வைஸாக பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
எல்லாமே ஃப்ரெஷ் தாங்க. ரைட்டு, 20,000 ரூபா.
20,000 ரூபாய்க்கு தரேன்.
ம் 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 7 கிலோ.
7 கிலோ
ஆக்சுவலாக இது ஃப்ரண்ட்டும் இருக்குது நம்மகிட்ட.
ஃப்ரண்ட்டும் இருக்குது.
அப்போ நேரில் வந்தால் போதும்.
நேரில் வந்தால் போதும். நீங்கள்
ரைட்டு. அப்போ இந்த பக்கம் ஃப்ரிட்ஜு முடிஞ்சுச்சு, அடுத்தது வாஷிங் மிஷின் முடிஞ்சுச்சு.
வாஷிங் மிஷின் முடிஞ்சு
இன்னும் நிறைய ஸ்மால் அப்ளைன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. அப்படியே போய் பார்த்தலாம் ப்ரோ ஸ்மால் அப்ளைன்ஸு.
பார்க்கலாம் வாங்க.
ஸோ இது எடுங்க. இந்த ஃபோப்ஸ் எவ்வளோ வருது? இது மெயின் இல்லையா?
ஆ கண்டிப்பாங்க.
இப்போ இதெல்லாம் ட்ரெண்டு. வேக்கம் போட்டு விட்டா அது பாட்டு க்ளீன் பண்ணிட்டே இருக்கு, சுற்றிட்டு இருக்கோம்.
வேக்கம் இது. ஆமாம், இதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெளி ப்ரைஸ் எப்படியுமே 30,000 ரூபா ஒரு எம்ஆர்பி.
ஆமாம், கரெக்டு. 30,000 ரூபாய்க்கு மேலே தான்.
30,000 ரூபா எம்ஆர்பி வருது.
ஆ ஆ ஆ
சரிங்களா? நான் உங்களுக்கு 18,000 ரூபாய்க்கு தரேன்.
சூப்பருங்க. ஓகே, இது எவ்வளோ வருஷம் வாரண்டி வருது?
ஃப்ரெஷ் யூனிட். கம்பெனியில் என்ன ப்ரொவைட் பண்ணுறாங்களோ அதை அப்படியே காப்பி பண்ணிக்கலாம்.
சூப்பர். அதுதான் விஷயம் நம்மகிட்ட இருக்கிறது.
ஆமாங்க.
Right right right. அப்படியே இங்கே வந்தோம்னா, ஓ இங்கே பாருங்க, கிராம்டனு,
2 வருஷம் வாரண்டியோட தரேன். 650 ரூபா ப்ரைஸ்.
அவ்வளோதான். ரைட்டு. இது என்னங்க? Mixie Brand BPL.
mixie. ஆமாங்க.
ஆக்சுவலாக இது எப்படி எம்ஆர்பி எவ்வளோ வருது?
எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 4,500 ரூபா வரும்.
அப்பா என்னங்க சொல்கிறீங்க?
நான் 1,500 ரூபாய்க்கு தரேன். உண்மையாங்க.
ரைட்டு.
இந்த இண்டக்ஷன்லாம்
எம்ஆர்பி வந்து 3000 ரூபா வருங்க.
ஆ
நான் வந்து 1300 ரூவாய்க்கு தரேன்.
1300 ரூபாய்க்கு இண்டக்ஷனு. ரைட்டு. அதுவும் கிரைண்டர் இருக்குது.
ம்
அவனு ஓடிஜியா?
ஆமாம், ஓடிஜி இருக்குது உங்களுக்கு.
Right right right. இதெல்லாம் என்ன ஸ்டார்டிங் ரேஞ்ச் வருது?
10,000 ரூபா எம்ஆர்பி வருங்க. நான் 5000 ரூபாய்க்கு தரேன். பாதிக்கு பாதி தரேன்.
அதான்
A to Z எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ் யூனிட்ல இருக்குது.
Fresh unit. Super bro. நேரில் வந்து பார்த்தா நிறைய எடுக்கலாம் மாட்டேங்குதே.
கண்டிப்பாக நீங்கள் நேரில் வாங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கண்டிப்பாக இருக்கும்.
ஃபேனும் இருக்குது. Ceiling fan, table fan, tower fan, இந்த மாதிரி நிறைய இருக்குது.
எல்லாமே இருக்குங்க.
ஓகே. ஆக்சுவலாக இந்த லைனில் என்னென்ன இருக்குது?
இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா kitchen appliances.
Small appliances.
ஆமாம், ஸ்டவ்வு, சின்ன சின்ன ஐட்டம் கூட நம்மக்கிட்ட இருக்கும்.
ரைட்டு. ஏய் இங்கே பாருங்கள், கிளாஸ் ஜார்லேருந்து எல்லாமே இருக்குது. Glass jar, tiffin boxes,
tiffin box மில்டனில்,
Cello Milton,
rice cookers, pan item.
அப்பா இதெல்லாம் என்ன ரேட்? ஆமாம், இது மெயினாக வேணும்ல வீட்டுக்கு. மாபு, ஸ்பின் மாபு.
கண்டிப்பாக. ஆமாங்க,
இது என்ன ரேட் வருது brother spin mop?
1400 ரூபா எம்ஆர்பி, 800 ரூபாய்க்கு தரேங்க.
Okay, ஸ்பின் மாப் அது பிராண்டு பீஜனு.
ஆ ஆமாம்,
ரைட்டு. அப்படியே இந்த பக்கம் போனோம்னா ஃப்ளாஸ்க்கு.
ஃப்ளாஸ்க் ஐட்டம்ஸ் இருக்குது, மில்டனில் இருக்குது, பீஜியானில் இருக்குது.
ம் ஓகே. இது என்னது? காம்போ கிட்டு, Kettle combo.
கெட்டிலுங்க. ஆமாம்,
ரைட்டு. இது என்ன ரேட் வருது ப்ரோ?
1.5 லிட்டர் வரும் இது.
ஓகே.
எம்ஆர்பி வந்து 1500 ரூபா வரும்.
ம் ம்
நான் 500 ரூபாய்க்கு தரேன்.
1500 தான், 500 ரூபா மட்டும்தான்.
ஆமாங்க,
Super bro. இந்த பக்கம் அதை இட்லி பாத்திரம். ம் டைமண்டு
கண்டிப்பாக.
நிறைய பெருசு, அந்த சைஸ் வைஸ் இருக்குது நம்மகிட்ட இல்லையா?
ம்
சூப்பர் இருக்குது.
எல்லா சைஸ்லேயும் இருக்குங்க.
அப்படியே அங்கே போய் பார்க்கலாமா? அது என்ன கிட்டாரில் வச்சுருக்கிறீங்க?
ம் எல்லாமே இருக்குண்ணா நம்மக்கிட்ட.
ஓ, இங்கே பாருங்க கிட்டாரு. <laughs> சூப்பர். இது என்ன ரேட்டு?
1100 ரூபா வருங்க. 1100.
1100 ரூபா கிட்டாரு. பரவாயில்லையே.
இந்த வேரியண்ட்டில் இன்னொன்று இருக்குது, 200.
200.
ஆ கண்டிப்பாக.
அப்போ நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். என்னது பின்னாடி டிவி எல்லாம்?
டிவி இருக்குங்க.
ஓ, இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது ப்ரோ?
ஸ்டார்டிங் 9500 தரேன்.
எவ்வளோ இன்ச்சு?
32 இன்ச்சஸ்
30. பார்த்த வரைக்கும் அதாவது ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அப்ளைன்சஸ் எல்லாம் பார்த்துட்டீங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் உள்ளே வச்சுருக்காங்க. நான் வீடியோ லென்த்தாக போயிருமான்னு தான் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும் ப்ரைஸ் எல்லாம். இது வந்து 3 சீட்டர் உட்டனில்.
3 சீட்டர் உட்டனில் 6900 கொடுத்துட்ருக்கோண்ணா.
இது என்ன ரேட்டு பிரதர்? பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இவங்க ரேட் எல்லாமே இருக்கும்.
சத்தியமாக தூக்கவே முடியாதுங்க, சரியான வெயிட்டு.
வெயிட்டு ஆமாம் ப்ரோ. அப்படியே பார்த்தோம்னா இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது? இது நிறையா இப்போ நிறையா வருது இல்லையா?
ஆமாம், இது ஆக்சுவலாக நேம் வந்து டேம்ரோ மாடல்னு சொல்லுவாங்க.
ஓகே.
5 சீட்டர்.
ம் ம் ம்.
நான் 13,500 ரூபாய்க்கு.